அனைவருக்கும் வணக்கம். ரேவதி நட்சத்திரத்தின் சிறப்பு பொது பலன்களை ரொம்ப டீட்டெயிலாக பார்க்கலாம். அதாவது இந்த ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும், இவர்கள் எப்பேற்பட்ட மனநிலை உடையவர்களா இருப்பாங்க, மேலும் இவர்களுடைய தொழில் மற்றும் உத்தியோக வாழ்க்கை பெரும்பாலும் எந்த மாதிரி ட்ராக்ல இவர்களுக்கு அமைகிறது, இவருடைய குடும்ப வாழ்க்கை மற்றும் திருமண வாழ்க்கை பெரும்பாலும் இவர்களுக்கு எப்படி அமைகிறது, கல்வி சார்ந்த விஷயங்கள்ல எப்படிப்பட்டவர்களா இருப்பாங்க, மேலும் உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல எதுல இவர்கள் கவனமா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கம்ப்ளீட்டான ப்ரிடிக்ஷனை இந்த வீடியோ பதிவுல ரொம்ப டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது 27 நட்சத்திர வரிசைகள்ல இறுதி நட்சத்திரமா, அதாவது 27வது நட்சத்திரமா ரேவதி நட்சத்திரம் வரும். நம்முடைய நட்சத்திராதிபதி புதன் பகவான். புதன் பகவானை அதிபதியாக கொண்ட மூன்றாவது சிறப்பு வாய்ந்த நட்சத்திரம்னா அது நம்ம ரேவதி நட்சத்திரம் தான். அதே போல ராசி மண்டலத்துல இறுதி ராசியா வரக்கூடிய மீன ராசியில வரக்கூடிய ஒரு நட்சத்திரமா இந்த ரேவதி நட்சத்திரம் பார்க்கப்படுது. நம்முடைய ராசி அதிபதி குரு பகவான். ஆகவே குரு பிளஸ் புதன் இந்த ஒரு காம்பினேஷன்ல இந்த ரேவதி நட்சத்திரக்காரர்கள் வருவாங்க. பொதுவாகவே புதன் பகவானை வந்து நுணுக்கமான விஷயங்களுக்கு காரகத்துவமா நம்ம சொல்லுவோம். எனவே இந்த ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் நுணுக்கமான விஷயங்களையும் அறிந்து தெளிந்தவர்களா இருப்பாங்க. மேலும் புதன் பகவானுடைய நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால இயற்கையாவே அழகான உடல் அமைப்பு, அழகான தோற்றம், கண்கள்ல ஒரு கவர்ச்சி, கண்களாலே மற்றவர்களை ஈர்க்கக்கூடிய ஒரு தன்மை, இதெல்லாம் பெற்றிருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அடுத்தது பார்த்தோம்னா சந்தர்ப்ப சூழ்நிலைகளுக்கு ஏற்ப இவர்களை மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு தன்மை கொண்டவர்களா இருப்பாங்க. எல்லோருக்கும் எல்லாமும் கிடைக்க வேண்டும் அப்படின்னு விரும்பக்கூடியவர்களா இருப்பாங்க. இதெல்லாம் இவர்களுடைய ஒரு தலை சிறந்த பண்பாக பார்க்கப்படுது. மேலும் இவர்களுடைய உள்ளுணர்வு வாயிலாக பெரிய அளவிலான சாதனைகளை படைக்கக்கூடிய ஒரு யோகம் இவர்களுக்கு நிச்சயமாக உண்டு. அதிகமான அனுபவ அறிவை பெற்றிருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. மேலும் தத்துவ அறிவு அதிகமாக பெற்றிருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. இந்த அனுபவ அறிவையும் தத்துவ பேச்சாளர்களா இருப்பாங்க. நல்ல ஒரு கருத்துக்களை அழகா எடுத்து சொல்றதுல இவர்களை அடிச்சுக்க முடியாது. மேலும் சிறந்த பேச்சாற்றல் மிக்கவர்கள் அப்படிங்கிறதுனால இவர்களுக்கு தேவையான விஷயங்களை பேசியே சாதித்துக் கொள்ளக்கூடிய ஒரு யோகம் படைத்தவர்களா இருப்பாங்க. அடுத்தது பார்த்தோம்னா சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல நடந்து கொண்டு இவர்களுடைய இலக்கை அடைகிறதுல ஒரு பெரிய குறியா இருப்பாங்க. யாரையுமே கண்மூடித்தனமா நம்ப மாட்டார்கள். யாராச்சும் ஏதாச்சும் சொன்னா அதுல உண்மைத்தன்மை எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறத ஆராயக்கூடிய ஒரு மனப்பான்மை படைத்தவர்களா இருப்பாங்க. அடிக்கடி பார்த்தோம்னா இவருடைய வாழ்க்கையில ஏற்பட்ட அனுபவ பாடங்களை மற்றவர்களுக்கு கற்பிக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. புதன் பகவானாலே புத்திக்கு காரகன், அதுலயும் குரு பகவானுடைய காம்பினேஷன் வர, அதனால சிறந்த அறிவாற்றலை பெற்றிருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. இவருடைய அறிவாற்றல் காரணமாக எடுக்கிற காரியங்களை எளிமையா செய்து முடித்து அதுல வெற்றி அடையக்கூடியவர்களா இருப்பாங்க. ஹார்ட் ஒர்க்கை விட ஸ்மார்ட் ஒர்க்ல அதிகமான கவனம் செலுத்துவாங்க. எவ்வளவு கடினமான வேலையும் ரொம்ப சாமர்த்தியமா செய்து முடித்து வெற்றி அடையக்கூடியவர்களா இருப்பாங்க. அடுத்தது பார்த்தோம்னா முடிவுகள் எடுக்கிறதுல வல்லவர்களா இருப்பாங்க. வாழ்க்கையில ஏற்படக்கூடிய தடைகள் அனைத்தையுமே கடந்து வெற்றி பெறக்கூடிய ஒரு வல்லமை படைத்தவர்களா இருப்பாங்க. ஆன்மீகத்துல அதிகமான நம்பிக்கை இருக்கும். ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் அதிகமா ஈடுபடக்கூடியவர்களா இருப்பாங்க. அடுத்தது பார்த்தோம்னா பொருளாதார ரீதியாக வாழ்க்கையில ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு பிறகு பார்த்தோம்னாக்கா ஒரு நல்ல ஒரு நிலையை அடைந்து ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையை அனுபவிக்கக்கூடிய பாக்கியம் படைத்தவர்களா இருப்பாங்க. பொருளாதாரம் சார்ந்த வகையில பெரிய அளவுல பற்றாக்குறை அப்படிங்கிறது இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு ஏற்படுறது கிடையாது. சுதந்திரமான எண்ணம் கொண்டவர்களா இருப்பாங்க.
யாருடைய கட்டுப்பாடுலையும் இருக்கிறதுக்கு பெரும்பாலும் விரும்ப மாட்டாங்க. சில சமயங்கள்ல பழமைவாதிகள் போல நடந்து கொள்ளக்கூடியவர்களா இருப்பாங்க. பழமையான விஷயங்களை பேசக்கூடியவர்களாகவும் பழமையான விஷயத்தை தேடி செல்லக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. இவர்கள்ட்ட இருக்கக்கூடிய ரொம்ப ஸ்பெஷலான ஒரு விஷயம் என்னன்னாக்கா, எவ்வளவுதான் வயதானாலுமே இளமையாக காட்சியளிக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. மேலும் எந்த இடத்துல எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு நாகரிகம் தெரிந்தவர்களா இருப்பாங்க. இதெல்லாம் அந்த ரேவதி நட்சத்திரத்தின் ஒரு சிறப்பு தன்மையா பார்க்கப்படுது. இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலா பார்த்தோம்னாக்கா, எவ்வளவு பேர் கூடியிருந்தாலும் தன்னுடைய பேச்சால எல்லாரையும் கவர்ந்து ஈர்க்கக்கூடிய ஒரு தன்மை இவர்கள்ட்ட அதிக அளவுல இருக்கும். ஆகவே ஒரு சபையில இருக்காங்கனாக்கா இவங்க எப்ப பேசுவாங்கன்னு எல்லாரும் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு சிறந்த ஒரு ஆற்றல் நிறைந்த ஒரு பேச்சை கொண்டவர்களா இருப்பாங்க. எந்த ஒரு மூலதனமுமே இல்லாம எல்லாத்துலயும் வெற்றி அடையக்கூடிய ஒரு தன்மை படைத்தவர்களா இருப்பாங்க. எதுவுமே பிளான் பண்ணிட்டு ஒரு விஷயத்தை செயல்படுத்த மாட்டாங்க. அப்படியே கேஷுவலா போவாங்க, அதை பார்த்து அப்படியே வெற்றி அடைந்து அடுத்த லெவலுக்கு போயிட்டே இருப்பாங்க. ஆகவே எதையும் நினைச்சு பெருசா அலட்டிக்க மாட்டாங்க. அப்படியே கேஷுவலா செய்யற விஷயங்கள் பெரிய வெற்றி அடைகிறதுக்கான வாய்ப்புகள் அதிக அளவுல இருக்கு. அடுத்தது பார்த்தோம்னா அந்த சட்ட திட்டங்களுக்கு கட்டுப்பட்டவர்களாக இருப்பாங்க. உறவினர்களை விட அந்நியர்களுக்கு அதிகமான இடத்தையும் அதிகமான அன்பையும் கொடுக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. இவர்களுடைய சமயோதித புத்தியினால மற்றவர்களை எளிமையாக கவரக்கூடிய ஒரு தன்மை பெற்றவர்களா இருப்பாங்க. எப்போதுமே மலர்ந்த முகத்தோடு காணப்படக்கூடியவர்களா இருப்பாங்க. எவ்வளவுதான் கவலை கஷ்டம் இருந்தாலுமே அதை வெளிக்காட்டிக்க மாட்டாங்க. எப்போதும் மலர்ந்த முகத்தோட மகிழ்ச்சியா காணப்படக்கூடியவர்களா இருப்பாங்க. விளையாட்டுல அதிகமான ஆர்வம் உள்ளவர்களா இருப்பாங்க. சுறுசுறுப்பாக செயலாற்றக்கூடிய தன்மை பெற்றவர்களா இருப்பாங்க. வயதானாலும் கூட அந்த சுறுசுறுப்பு தன்மை அப்படிங்கிறது குறையாது. போதும் துரு துருன்னு ஏதாச்சும் ஒரு வேலை பார்த்துட்டே இருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. இவர்களை பலர் பார்த்தோம்னா நல்ல ஓவியர்களா இருப்பாங்க. நல்ல படம் வரைகிற ஒரு திறமை பெற்றவர்களா இருப்பாங்க. சிறந்த படைப்பாளிகளா இருப்பாங்க. நல்ல எழுத்தாளர்களா இருக்கிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்கு. ஏன்னா புதனுடைய ஆதிக்கத்துல வந்தாலே ஏதாச்சும் ஒரு வகையில எழுத ஆரம்பிச்சிருவாங்க. சொந்தமா ஏதாச்சும் டைரியாச்சும் எழுதுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு சிறந்த எழுத்தாற்றல், நல்ல ஒரு தத்துவங்கள் எழுதக்கூடிய ஒரு சிந்தனை. அடுத்தது பார்த்தோம்னா அந்த ஏரோநாட்டிக்கல்ஸ், எலக்ட்ரானிக்கல் சம்பந்தமான விஷயங்கள், மேல இந்த பயோடெக், இயற்பியல் சார்ந்த விஷயங்கள், வேதியியல், மேலாண்மை சார்ந்த விஷயங்கள், குழந்தை மருத்துவம் அது சார்ந்த விஷயங்கள், இந்த துறைகள்லாம் ஒரு சிறப்பான ஒரு வளர்ச்சி அடைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தது பார்த்தோம்னாக்கா உடன் பிறந்தவர்கள் மேல அதிகமான பாசம் பற்று உடையவர்கள் அப்படிங்கிறதுனால பூர்வீக சொத்தை கூட அவர்களுக்காக விட்டு கொடுக்கக்கூடிய குணம் படைத்தவர்களா இருப்பாங்க. வஞ்சகம் அறியாதவர்களா இருப்பாங்க. கெட்ட எண்ணம் பெரும்பாலும் இவர்களுக்கு சுத்தமா இருக்காது. எல்லாரும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு அழகான எண்ணம் படைத்தவர்களா இருப்பாங்க. மற்றவர்கள் இவர்களுடைய மனதை பெரும்பாலும் கலங்கடிக்கிறதுக்கு அனுமதிக்க மாட்டாங்க. எப்போதுமே தெளிந்த நீரோடை போல இவருடைய மனதை வைத்திருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. மன அமைதிக்கும் மன நிறைவுக்கும் அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்கள். ஆகவே மன ஆரோக்கியத்தை தக்க வச்சுக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணக்கூடியவர்களா இருப்பாங்க. தாராள குணமும் இலகிய மனமும் படைத்தவர்கள் அப்படிங்கிறதுனால நிறைய தான தர்மங்கள் செய்து மகிழ்ச்சி காணக்கூடியவர்களா இருப்பாங்க. சில சமயங்கள்ல இந்த தாராள குணமும் இலகிய மனமும் முன்னேற்றத்துக்கு ஒரு சில தடைகளை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இவருடைய வாழ்க்கையில ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கு பிறகு ஒரு பெரிய விஐபியா இருக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு, பெரிய இடத்தை அடையிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. இவங்க எந்த ஏரியால இருக்காங்களோ, எந்த இடத்துல இருக்காங்களோ அதுல பெரிய பொறுப்புலையோ ரொம்ப முக்கியமான மனிதராக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிக அளவுல இருக்கு. அடுத்ததாக கல்வி சார்ந்த விஷயங்களை பொறுத்த அளவுல நம்ம ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு இயற்கையாவே பார்க்கும்போது இவர்களுக்கு புதனுடைய ஆதிக்கத்துல வர்றதுனால சிறந்த அறிவாற்றல் அப்படிங்கிறது இருக்கும். எதையுமே கரெக்டா ஞாபகம் வச்சுக்கக்கூடிய ஒரு சக்தி படைத்தவர்களா இருப்பாங்க. மேலும் உயர்கல்வி கற்கக்கூடிய ஒரு பாக்கியமும் இவர்களுக்கு கிடைக்குது. அடுத்ததாக பார்த்தோம்னாக்கா கவிதை எழுதுறதுல அதிகமான ஆர்வம் இவர்களுக்கு இருக்கும். மேலும் தன்னுடைய சொந்த சிந்தனைகளை புத்தகமாக வடிவமைத்து மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பண்பு படைத்தவர்களா இருப்பாங்க. ஆகவே இவர்களை பலர் பார்த்தோம்னாக்கா மற்றவர்களுக்கு பயன்படுற மாதிரி ஏதாச்சும் ஒரு புத்தகங்களை எழுதி வெளியிடக்கூடியவர்களா இருப்பாங்க. மேலும் இந்த வானவியல் சம்பந்தமான விஷயங்கள், ஜோதிடம் சம்பந்தமான விஷயங்கள்ல அதிகமான ஆர்வம் இருக்கும். ஆகவே இந்த வானவியல், ஜோதிடம் சார்ந்த விஷயங்கள் ஆராய்ச்சி செய்யக்கூடியவர்களாகவும், பொதுவாகவே புதன் பகவானுடைய ஆதிக்கத்துல வந்துட்டாலும் குரு பகவானுடைய ஆதிக்கத்துல வந்துட்டாலும் இந்த ஜோதிடம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஏதோ ஒரு வகையில அவர்களுக்கு அப்படியே பற்றி கொள்கிறது. ஆகவே இந்த ஜோதிடத்துறை சார்ந்த விஷயங்கள், மேலும் இந்த சாஸ்திரம் சம்பந்தமான விஷயங்கள், இதுல எல்லாம் ஏதோ ஒரு வகையில சின்னதாச்சும் அறிவு நிலையை பெற்றவர்களா இருப்பாங்க. இதெல்லாம் அந்த ரேவதி நட்சத்திரத்துக்குரிய ஒரு சிறப்பு தன்மைகளா இருக்கு. ஆகவே கல்வி சார்ந்த விஷயங்களை பொறுத்த அளவுல பலதரப்பட்ட விஷயங்களையும் கேதர் பண்ணி தன்னுடைய மூளைக்குள்ள ஸ்டோர் பண்ணி வச்சுப்பாங்க. எங்க எதை யூஸ் பண்ணுமோ அந்த இடத்துல அதை யூஸ் பண்ணி அதுல வெற்றி அடையக்கூடியவர்களா இருப்பாங்க. கல்வியில பெருசா குறைகள் இருக்காது. கல்வி சார்ந்த விஷயங்கள்ல வெற்றி தான் இவர்களுக்கு பெரும்பாலும் மிஞ்சுகிறது. அடுத்ததாக தொழில் மற்றும் உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் இவர்களுக்கு பெரும்பாலும் எப்படி அமையுது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான தன்மை என்னன்னா, முதலீடே இல்லைனாலும் முன்னேறக்கூடிய ஆற்றல் படைத்தவர்கள். ஆகவே தொழில் ஸ்டார்ட் பண்ணும் அப்படிங்கிற பட்சத்துல முதலீடை தேட மாட்டாங்க, ஏதாச்சும் ஒரு நல்ல ஐடியாவை தான் தேடுவாங்க. ஆகவே மூளையுடைய பலத்தினால, அறிவாற்றலுடைய பலத்தினால மூலதனமே இல்லாம எல்லாத்திலையும் வெற்றி அடையக்கூடிய ஒரு பாக்கியம் இவர்களுக்கு மட்டுமே உண்டு. மிகச்சிறந்த தைரியசாலி அப்படிங்கிறதுனால எதை பத்தியும் பெருசா கவலைப்பட மாட்டாங்க. எடுத்த காரியத்தை சிறப்பாக முடித்து காட்டக்கூடிய வல்லமை இவர்கள்ட்ட அதிக அளவுல இருக்கும். தான் எடுத்திருக்க காரியத்தை எப்படி நம்ம முடிக்கலாம், யாருக்கிட்ட போனா இதுக்கான சொல்யூஷன் கிடைக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு சிந்தனை பாய்ச்சல் இவர்கள்ட்ட அதிக அளவுல இருக்கும். ஆகவே தேடல் குணம் கொண்டவர்கள். நம்ம கிட்ட ஒரு விஷயம் இல்லைன்னு வருத்தப்பட்டு அதே இடத்துல இருக்க மாட்டாங்க. எங்க போனா அந்த விஷயம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு அந்த ஒரு தேடல் குணம் கொண்டவர்கள் அப்படிங்கிறதுனால தொழில் வாழ்க்கையில சிறப்படைகிறதுக்கான வாய்ப்புகள் அதிக அளவுல இருக்கு. அப்படியே ஷார்ட்டா சின்னதா எல்லாத்தையும் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. அதை சின்னதா ஸ்டார்ட் பண்ணி பெரிய அளவுல லாபத்தை ஈட்டணும் அப்படிங்கிற எண்ணம் இவர்கள்ட்ட அதிக அளவுல இருக்கும். ஆகவே தொழில் சார்ந்த விஷயங்கள்ல இந்த ரேவதி நட்சத்திரத்துக்கு ஒரு சிறப்பான ஒரு இடம் அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. அதே சமயத்துல சமுதாயத்துல ஒரு புகழ்பெற்ற ஒரு பெரிய மனிதர்களாக வலம் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிக அளவுல இருக்கு. தங்களுடைய சொந்த முயற்சியாலேயே முன்னேற்றம் காணக்கூடியவர்களா இருப்பாங்க. இதுவும் இவர்களுக்கு ஒரு பெரிய பெருமையும் புகழையும் தேடி கொடுக்கும். யாருடைய தயவுலையும் வாழ மாட்டாங்க. தன்னுடைய சொந்த முயற்சியால எல்லாத்தையும் அடைவாங்க. வீடு, வாசல், நிலம், புலம் எல்லாம் எதுவா இருந்தாலுமே சரி, இவருடைய சொந்த முயற்சியால அடையக்கூடியவர்கள். இதுவே இந்த நட்சத்திரத்துக்கு ஒரு தனி சிறப்பு. அடுத்தது பார்த்தோம்னா இந்த ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் பெரும்பாலும் பார்க்கும்போது இந்த ஏரோநாட்டிக்கல் சம்பந்தமான விஷயங்களுக்கு போறாங்க, எலக்ட்ரானிக்கல் சம்பந்தமான விஷயங்கள், பயோடெக் சம்பந்தமான விஷயங்கள், இதெல்லாம் நம்ம ஆரம்பத்திலே பார்த்திருந்தோம். பொது பலன்ல ரொம்ப டீட்டெயிலா பார்த்திருந்தோம்னு நினைக்கிறேன். மேலும் இந்த இயற்பியல், வேதியியல், மேலாண்மை, குழந்தை மருத்துவம் இது போன்ற துறைகள் எல்லாம் ஒரு சிறப்பான ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது இவர்களுக்கு ஏற்படுது. இது மட்டும் இல்லாம இந்த போதனை செய்யக்கூடிய விஷயங்கள், மற்றவர்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்கிறது, மேலும் இந்த ஆசிரியர் பணி, பேராசிரியர் பணி, மற்றவர்களை சிறப்பான வழியில வழி நடத்தக்கூடிய அந்த பயிற்சி மையங்கள் நடத்துறது, இல்லைன்னா பயிற்சி மையங்கள்ல பணிபுரிகிறது, இது சார்ந்த விஷயங்களும் இவர்களுக்கு சிறப்பான முறையில வரும். இவர்கள் எந்த துறையை சூஸ் பண்ணாலுமே சரி அதுல பிரகாசம் அடைந்து கை நிறைய சம்பாதிக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. இதன் விளைவாக சுகமான வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. இந்த தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல இன்னும் நிறைய இருக்கு. ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் நிறைய லிஸ்ட் இருக்கு. இவங்கெல்லாம் இந்த தொழில் பண்ணலாம். பெரும்பாலும் பார்த்தோன்னாக்கா இந்த வகுத்து வச்சிருக்கிற நம்முடைய முன்னோர்கள் வகுத்து வச்சிருக்கிற இந்த தொழில்களுக்குள்ளதான் பெரும்பாலும் இருக்காங்க. அதுலயும் கொஞ்சம் மெயினான விஷயங்களை மட்டும் இந்த பதிவுல நம்ம பார்த்திருக்கோம். இந்த தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்களுக்கு நம்ம தனியா ஒரு பதிவே நம்ம போடலாம். அந்த அளவுக்கு நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு. அது பின்வரும் பதிவுகளை நம்ம தொடர்ந்து பார்ப்போம். ஆகவே தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில எந்த துறைக்கு போனாலும் அந்த துறை சார்ந்த அறிவை நிச்சயமாக பெற்று அதுல பெரிய அளவுல வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது இவர்களுக்கு உண்டு. அடுத்ததாக இந்த குடும்ப வாழ்க்கை மற்றும் திருமண வாழ்க்கை இந்த ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு பெரும்பாலும் எப்படி அமையுது அப்படின்னு பார்த்தோம்னா, ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் அழகான தோற்றத்தையும் அழகான குண அமைப்பையும் பெற்றிருக்கக்கூடியவர்கள் அப்படிங்கிறதுனால நல்ல மனிதர்களை அதிகமாக கவர்ந்து இருக்கக்கூடிய ஒரு பாசிட்டிவான எனர்ஜி இவர்கள்ட்ட இயற்கையாகவே இருக்கும். இதனால இவர்கள் கூட வரக்கூடிய உறவு நிலையா இருக்கட்டும், இவர்கள் கூட இருக்கக்கூடிய நண்பர்களா இருக்கட்டும், இவருடைய குடும்ப உறுப்பினர்களா இருக்கட்டும், எல்லாருமே ஓரளவுக்கு பாசிட்டிவான மனிதர்களா தான் இருப்பாங்க. மேலும் திருமணத்திற்கு பிறகு மனைவி பிள்ளைகள் மேல அதிகமான அக்கறையும் அதிகமான பாசத்தையும் செலுத்தக்கூடியவர்களா இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம பிள்ளைகளுக்கு முழு சுதந்திரம் கொடுக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. தெளிந்த நீரோடை போல மனம் அப்படிங்கிறது இருக்கும். அப்படிங்கிறதுனால எதை நினைச்சு பெருசா அலட்டிக்க மாட்டாங்க. நல்ல நல்ல விஷயங்களை பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்து பிள்ளைகளை நல்வழிப்படுத்தி விடக்கூடியவர்கள் அப்படிங்கிறதுனால பிள்ளைகள் சார்ந்த வகையில பெரிய அளவுல எந்த ஒரு கஷ்டமோ கவலையோ இருக்காது. அடுத்தது பார்த்தோம்னாக்கா உள்ள ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியில ஒண்ணு பேசுற அந்த ஒரு குணம் இவர்கள்ட்ட சுத்தமாக இருக்காது. எதுவா இருந்தாலும் ஓப்பன் டு ஓப்பனா ரொம்ப தெளிவா எக்ஸ்பிளைன் பண்ணக்கூடியவங்க அப்படிங்கிறதுனால பெரும்பாலும் இந்த குடும்ப வாழ்க்கையில பெரிய அளவிலான பிரச்சனைகளோ குழப்பங்களோ வரது கிடையாது. ஒரு குடும்பத்துல ஒரு ரேவதி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் இருந்தாலே அந்த இடமே ஒரு மகிழ்ச்சியாக ஒரு வளமிக்கதாக இருக்கும் அப்படிங்கிறது சாஸ்திரங்களை சொல்லப்பட்டிருக்க ஒரு விஷயம். பெரும்பாலும் திருமணத்திற்கு பிறகு உடைய வாழ்க்கை அப்படிங்கிறது மிகவும் தரம் உயர்ந்ததாக மாற்றி அமைக்கப்படுது. ஆகவே ஒரு சிறப்பான ஒரு குடும்ப வாழ்க்கையையும் மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலையும் அனுபவிக்கக்கூடிய பாக்கியத்தை படைத்தவர்களாக இருப்பாங்க. தன்னுடைய பேச்சால தன்னுடைய உறவினர்களை தன்வசப்படுத்தி வச்சிருப்பாங்க. தன்னுடைய வாழ்க்கை துணையா இருக்கட்டும், தன்னுடைய பிள்ளைகளா இருக்கட்டும், தன்னுடைய குடும்ப உறுப்பினர்களா இருக்கட்டும், எல்லாரையும் இவருடைய பேச்சால கரைத்து தன்வசப்படுத்தி வச்சிருப்பாங்க. இவருடைய பேச்சுக்கு மறு பேச்சு பேசாத அளவுக்கு புத்தி சாதுரியமா பேசக்கூடியவர்களா இருப்பாங்க. இதனால பெரும்பாலும் குடும்ப வாழ்க்கையில குழப்பங்கள் அப்படிங்கிறது ஏற்படாது. அப்படியே ஏற்பட்டாலும் புத்தி சாதுரியமா செயல்பட்டு அதை சரி செய்யக்கூடிய ஒரு வல்லமையும் படைத்தவர்கள். ஆகவே பெரும்பாலும் மகிழ்ச்சியான சூழ்நிலையை அனுபவிக்கிற பாக்கியத்தை பெற்றவர்களாக இருக்காங்க. அடுத்ததாக உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல எதுல இவர்கள் கவனமா இருக்கணும் அப்படின்னு நம்ம அனலைஸ் பண்ணும்போது, பொதுவாகவே இந்த ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு பெரிய அளவிலான உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் எதுவுமே வரது கிடையாது. ஆனா இவங்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு பெரிய மைனஸான விஷயம் என்னன்னாக்கா, இவருடைய உடல் ஆரோக்கியத்துல ஏதாச்சும் பிரச்சனை ஏற்படுற மாதிரி தெரியுதுனாலே இவருடைய மனம் அப்படிங்கிறது கொஞ்சம் தளர்ந்து போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ரொம்ப கவலைப்பட ஆரம்பிச்சிருவாங்க. இதை மட்டும் இவர்கள் குறைத்துக்கிறது ரொம்ப சிறப்பு. ஆனா பெருமளவுல பார்க்கும்போது பெரிய அளவிலான பிரச்சனைகள் எதுவும் வரது கிடையாது. இவருடைய இளமையான வயதுல சளி தொந்தரவு அதிகமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மேலும் இந்த நீர் தொடர்பான விஷயங்கள் ஏதாச்சும் பாதிப்புகளோ கண்டங்களோ ஏற்பட்டு நீங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மேலும் இந்த நரம்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப கவனமா இருக்கணும். அதிகமாக யோசிக்கக்கூடியவர்கள் அப்படிங்கிறதுனால நரம்பு சம்பந்தமான விஷயங்களை ரொம்ப கவனமா இருக்கிறது சிறப்பு. அடுத்தது பார்த்தோம்னா கல்லீரல் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் ஒரு சிலருக்கு ஏற்பட்டு நீங்க சான்சஸ் இருக்கு. ஸோ இதுல எல்லாம் இவர்கள் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ரொம்ப முக்கியமா பார்த்தோம்னா நரம்பு சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப விழிப்புணர்வோட இருக்கிறது நல்லது. நரம்பு மண்டலத்தை பலப்படுத்தக்கூடிய உணவு முறைகளை எடுத்துக்கணும். உங்களுடைய டயட் பிளான்ல எப்போதுமே முருங்கைக்கீரை, கீரை வகைகள் ஏதாச்சும் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. ஸோ இதெல்லாம் நீங்க பார்த்து உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துக்கு எதெல்லாம் சரியான டயட்டா இருக்குமோ அதை கரெக்டா பிக்கப் பண்ணி நீங்க எடுத்துக்கிறது சிறப்பு. நம்முடைய முன்னோர்கள் நிறைய விஷயங்களை சொல்லி வச்சிருக்காங்க. நீங்களும் தேடுதல் மனப்பான்மை உடையவர்கள் அப்படிங்கிறதுனால நிறைய விஷயங்கள் இருக்கு. அதை தேடி கரெக்டா எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான சரியான உணவு முறையை நீங்க தேர்ந்தெடுத்து செயல்படுறது உடல் ஆரோக்கிய ரீதியா உங்களை மேலும் வலிமைப்படுத்தும். இதுவரைக்கும் இந்த ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவர்களுடைய பொதுவான சிறப்பு பலன்களை ரொம்ப டீட்டெயிலா பார்த்தோம். இப்போ இன்னும் கொஞ்சம் டெப்தா போய் பாத வாரியான பலன்களை ரொம்ப டீட்டெயிலா பார்க்கலாம். அதாவது இந்த ரேவதி நட்சத்திரத்துல மொத்தம் 4 பாதங்கள் இருக்கு. இந்த ஒரு ஒரு பாதத்துல பிறந்தவர்களும் ஒரு ஒரு மாதிரியான குணாதிசயங்களை உடையவர்களா இருப்பாங்க. அதாவது கொஞ்சம் கொஞ்சம் டிஃபரன்ஸ் ஆகும். ஆகவே இந்த பாத வாரியான பலன்களை நம்ம பார்க்கும்போது நமக்கு இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டி ஓரளவுக்கு கிடைக்கும். நம்முடைய வாழ்க்கை பற்றிய நம்மளை பற்றிய புரிதல் இன்னும் கொஞ்சம் தெளிவாக கிடைக்கும். ஆகவே நீங்க ரேவதி நட்சத்திரத்துல எந்த பாதத்துல பிறந்திருக்கீங்க அப்படிங்கிறத உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை எடுத்து ஒரு வாட்டி கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. ஏன்னா பெரும்பாலும் பார்த்தோம்னாக்கா எந்த நட்சத்திரத்துல பிறந்திருக்கோங்கிறது தெரியுது, ஆனா எந்த பாதத்துல பிறந்திருக்கோம் அப்படிங்கிறது பெரும்பாலானவர்களுக்கு தெரிகிறது கிடையாது. ஆகவே நீங்க என்ன நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்க, எந்த பாதத்துல பிறந்திருக்கீங்க அப்படிங்கிறத உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை எடுத்து ஒரு வாட்டி கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. அந்த புரிதலோட இந்த பாத வாரியான பலன்களை கம்போஸ் பண்ணி பார்க்கும்போது நம்மளை பற்றிய ஒரு சிறந்த புரிதல் அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படும். முதலாவதாக ரேவதி நட்சத்திரத்தின் முதல் பாதத்தில் பிறந்தவர்களுடைய சிறப்பம்சங்கள்லாம் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்முடைய நட்சத்திராதிபதி புதன் பகவான், ராசிதிபதி குரு பகவான், நவாம்சாதிபதியும் குரு பகவான். ஆகவே புதன் பிளஸ் குரு பிளஸ் குரு இந்த காம்போல இந்த ஒன்றாம் பாதத்தை சேர்ந்தவர்கள் வருவாங்க. குரு பகவானை நவாம்சாதிபதியாக பெற்றிருக்கிறதுனாலையும் நம்முடைய ராசிநாதனும் குரு பகவான் அப்படிங்கிறதுனாலையும் இந்த ஒன்றாம் பாதத்துல பிறந்தவர்கள் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் அப்படின்னு விரும்பக்கூடியவர்களா இருப்பாங்க. மகிழ்ச்சியான செயல்பாடுகளை தொடர்ந்து செய்யக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. மற்றவர்களையும் மகிழ்ச்சியாக வைத்திருக்க வேண்டும் அப்படிங்கிற விருப்பம் இவர்கள்ட்ட அதிக அளவுல இருக்கும். மற்றவருடைய நலனுக்காக அதிகமா பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களா இருப்பாங்க. தன்னுடைய குடும்பத்துடைய நலனுக்காக அதிகமா கடவுள்கிட்ட வேண்டுவாங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும், யாருக்கும் எந்த பிரச்சனையும் ஏற்படக்கூடாது, பிரச்சனையில இருக்கிறவங்க கூட நல்லா இருக்கணும், அவங்களுக்கும் ஒரு தெளிவான வழி கிடைச்சி அவங்க ஒரு வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னு மற்றவர்களுக்காக பிரார்த்தனை செய்யக்கூடிய ஒரு உள்ளம், ஒரு சிறந்த ஒரு மனப்பான்மை, அதெல்லாம் இந்த ஒன்றாம் பாதத்துல பிறந்தவர்களுக்கு அதிக அளவுல இருக்கும். அடுத்தது பார்த்தோம்னாக்கா கொண்ட கொள்கையில ரொம்ப ரொம்ப உறுதியா இருப்பாங்க. இவங்க ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னா அதுல பெருசா சமரசம் பண்ணவே மாட்டாங்க. எடுக்கிற முடிவுலையும் ரொம்ப கிளியரா இருப்பாங்க. நான் இதுதான் பண்ண போறேன் அப்படின்னாக்கா அதுதான் பண்ணுவாங்க. யார் சொல்றதையும் கேட்டு அப்படி குழப்பிக்கிற ஒரு பக்குவம் இவர்கள்ட்ட சுத்தமா இருக்காது. சிறு வயதிலிருந்தே அதிகமான பக்குவங்களை பார்த்தவங்க, ரொம்ப பக்குவப்பட்டவங்களா இருப்பாங்க. ஆகவே ஒரு முடிவு எடுக்கிறாங்கன்னா அதுல தெளிவா இருப்பாங்க, அதுல ஸ்டெடியா இருந்தா அதுல வெற்றி அடையக்கூடியவர்களா இருப்பாங்க. அடுத்தது பார்த்தோம்னாக்கா இந்த ஒன்றாம் பாதத்துல பிறந்தவர்களுக்கு இவருடைய முன்னோர்களுடைய சொத்துக்கள் அப்படிங்கிறதும் கிடைக்கும். மேலும் இவர்களும் சுயமாக நிறைய சொத்துக்களை சேர்க்கக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. ஆணாக இருந்தால் பெண் நண்பர்களாலும், பெண்ணாக இருந்தால் ஆண் நண்பர்களாலும் அதிகமான ஒரு நல்ல பலன்கள் அப்படிங்கிறது இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. மேலும் ஆணாக இருந்தால் பெண் நண்பர்களை அதிகமாக பெற்றிருப்பாங்க, பெண்ணாக இருந்தால் ஆண் நண்பர்களை அதிகமாக பெற்றிருப்பாங்க. மேலும் நண்பர்கள் மூலமா அதிகமான ஆதாயமும் இவர்களுக்கு நிச்சயமாக கிடைக்குது. எவ்வளவுதான் க்ளோஸான நண்பர்களா இருந்தாலும் இவங்களுக்குன்னு ஒரு லிமிட் வச்சிருப்பாங்க. அந்த லிமிட்டை எப்போதுமே கிராஸ் பண்ண மாட்டாங்க. அடுத்தது பார்த்தோம்னா உறவினர்கள் மத்தியில இவருடைய அந்தஸ்தை உயர்த்தி காட்ட வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. மேலும் இவர்கள்ட்ட இருக்கக்கூடிய அனுபவ அறிவால மற்றவர்களை வழிநடத்தக்கூடிய ஒரு வல்லமை படைத்தவர்களா இருப்பாங்க. புது புது சிந்தனைகள் இவருடைய மனதில் எழுந்தபடியே இருக்கும். ஏதாச்சும் ஒரு விஷயம் அப்படியே தோன்றுகிட்டே இருக்கும். அதிகமாக சிந்திக்கக்கூடியவர்கள், நிறைய நல்ல சிந்தனைகள் அப்படியே ஊறிக்கிட்டே இருக்கும் இவர்கள்ட்ட. அடுத்தது பார்த்தோம்னா பேச்சாற்றல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இனிமையா இருக்கும். இனிமையான பேச்சாற்றலால அனைவரையும் கவர்ந்து ஈர்க்கக்கூடிய ஒரு தன்மை படைத்தவர்களா இருப்பாங்க. இதெல்லாம் அந்த ஒன்றாம் பாதத்துல பிறந்தக்கூடிய ஒரு சிறப்பம்சங்களா பார்க்கப்படுது. அடுத்ததாக ரேவதி நட்சத்திரத்தின் இரண்டாம் பாதத்தில் பிறந்தக்கூடிய சிறப்பம்சங்கள்லாம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்முடைய நட்சத்திராதிபதி புதன் பகவான், ராசிதிபதி குரு பகவான், நவாம்சாதிபதி சனி பகவான். ஆகவே புதன் பிளஸ் குரு பிளஸ் சனி இந்த காம்போல இந்த இரண்டாம் பாதத்தை சேர்ந்தவர்கள் வருவாங்க. இந்த இரண்டாம் பாதத்தை சேர்ந்தவர்கள் நவாம்சாதிபதியா சனி பகவானை பெற்றிருக்கிறதுனால சிறு வயதிலிருந்தே துரு துருன்னு இருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. ஏதாச்சும் ஒரு விஷயத்தை துரு துருன்னு பண்ணிட்டே இருப்பாங்க. மேலும் சுறுசுறுப்பானவர்களா இருப்பாங்க. சோம்பல் என்பதே இவர்களுக்கு சுத்தமா பிடிக்காத ஒரு விஷயமா இருக்கும். ஏதாச்சும் ஒரு விஷயத்தை செய்யணும்னா அதை இப்போவே செய்யணும், உடனே செய்யணும் அப்படின்னு அடம் பிடிக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அடுத்தது பார்த்தோம்னா பெற்றோர்களிடம் மிகுந்த அன்பும் பாசமும் உடையவர்களா இருப்பாங்க. மேலும் பெற்றோர்களை கடைசி வரைக்கும் மகிழ்ச்சியாக வைத்திருக்கிறதுல கவனம் செலுத்தக்கூடியவர்களா இருப்பாங்க. யாருக்காகவும் பெற்றோர்களை மட்டும் விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. அடுத்து பார்த்தோம்னா திருமணத்திற்கு பிறகு இவருடைய பிள்ளைகளை வளர்க்கிற விதம் ரொம்ப ரொம்ப அற்புதமா இருக்கும். பிள்ளைகளை பலரும் போற்றும்படி வளர்க்கக்கூடிய ஒரு தன்மை. மேலும் பிள்ளைகளை பலரும் போற்றும்படி வளர்க்க வேண்டும்னு நினைக்கக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. மேலும் பிள்ளைகளுக்கு நிறைய சுதந்திரம் கொடுப்பாங்க. அதே சமயத்துல கண்டிப்பும் செய்யக்கூடியவர்களா இருப்பாங்க. மேலும் அவர்கள் கேட்கக்கூடிய விஷயங்களை உடனே வாங்கி கொடுக்கக்கூடிய மனநிலையும் இவர்கள்ட்ட அதிகமா இருக்கும். திருமணத்திற்கு பிறகு வாழ்க்கை துணையினுடைய எதிர்பார்ப்புல பூர்த்தி செய்யக்கூடியவர்களா இருப்பாங்க. அடுத்தது பார்த்தோம்னா நண்பர்களுக்காக செலவு செய்யறதுக்கு சுத்தமா தயங்கவே மாட்டாங்க. நிறைய செலவுகளை நண்பர்களுக்காக செய்யக்கூடியவர்கள். இவர்களுடைய சிந்தனையிலையும் சரி செயல்கள்லையும் சரி ரொம்ப ரொம்ப உறுதியா இருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. இவர்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு பெரிய மைனஸ் என்னன்னா அதிகமாக கோபம் வரும். அடிக்கடி கோபத்துல வார்த்தையில கொட்டி விடுவாங்க. பிறகு அதற்காக வருத்தப்படக்கூடியவர்களா இருப்பாங்க. எவ்வளவு பெரிய சோதனைகள் வந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய கலக்கம் வந்தாலும் சரி, வாழ்க்கையின் மீது இருக்கக்கூடிய அந்த ஒரு பிடிப்பை மட்டும் இழக்கவே மாட்டாங்க. எவ்வளவு குழப்பமா இருந்தாலும் மறுபடியும் பேக் டு நார்மலுக்கு வந்துருவாங்க. ஸோ அதெல்லாம் இவருடைய சிறப்பு தன்மையா பார்க்கப்படுது.
அடுத்ததாக ரேவதி நட்சத்திரத்தின் மூன்றாம் பாதத்தில் பிறந்தக்கூடிய சிறப்பு தன்மைகள்லாம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்முடைய நட்சத்திராதிபதி புதன் பகவான், ராசிதிபதி குரு பகவான், மேலும் நவாம்சாதிபதி சனி பகவான். ஆனா அந்த இரண்டாம் பாதத்தை காட்டிலும் இந்த மூன்றாம் பாதத்துல பிறந்தவர்கள் சற்று மாறுபட்டவர்களா இருப்பாங்க. ரெண்டு பேரும் ஒரே காம்போல வந்தாலுமே சற்று மாறுபட்டவர்களா இருப்பாங்க. அதாவது இந்த மூன்றாம் பாதத்துல பிறந்தவர்கள் கும்ப சனி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இரண்டாம் பாதத்தை வந்துட்டு மகர சனின்னு சொல்லுவாங்க. மூன்றாம் பாதத்தை கும்ப சனி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆகவே இந்த மூன்றாம் பாதத்துல பிறந்தவர்கள் தெய்வ நம்பிக்கை மிகுந்தவர்களா இருப்பாங்க. நிறைய கோவில் குளங்களுக்கு போயிட்டு வரக்கூடியவர்களா இருப்பாங்க. மேலும் இவருடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அத்தனை துன்பங்களிலிருந்தும் இவருடைய தெய்வ நம்பிக்கை மட்டும் இவர்களை காப்பாற்றி விட்டுரும். அந்த அளவுக்கு ஆழ்ந்த தெய்வ நம்பிக்கை உடையவர்களா இருப்பாங்க. அன்புக்கு மட்டுமே கட்டுப்படக்கூடியவர்களா இருப்பாங்க. அதிகாரத்துக்கும் அந்தஸ்துக்கும் அடிபணியவே மாட்டாங்க. எதிரிக்கு கூட இரக்க குணம் காட்டக்கூடியவர்களா இருப்பாங்க. எவ்வளவு பெரிய சாதனைகளை செய்தாலும் சரி தன்னடக்கத்தோட செயல்படக்கூடியவர்களா இருப்பாங்க. மேலும் ரகசியங்களை பாதுகாக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. இவங்களுக்குள்ள இருக்கிற விஷயத்த அவ்வளவு எளிமையா யார்ட்டையும் சொல்ல மாட்டாங்க. எவ்வளவு க்ளோஸ் ஆனவங்களா இருந்தாலுமே சரி, ரகசியங்கள் ரகசியங்களாக மட்டுமே இருக்கும். அது இவர்களுடைய மனதுக்குள்ள மட்டுமே பூட்டி இருக்கும். மேலும் இந்த புது புது டிசைன்கள்ல ஆடை ஆபரணங்களையும் நகைகளையும் வாங்குறதுல ஆர்வம் கொண்டவர்களா இருப்பாங்க. அதற்காக அதிகமா செலவுகளையும் செய்வாங்க. யாரா இருந்தாலும் பாரபட்சம் பார்க்காம பழகக்கூடிய ஒரு குணம் படைத்தவர்களா இருப்பாங்க. எப்போதும் இனிமையாக பேசக்கூடியவர்களா இருப்பாங்க. கோபத்துல கூட கடுமையான சொற்களை அதிகமாக பேச மாட்டாங்க. மேலும் மற்றவர்கள்ட்ட கை கட்டி வேலை பார்ப்பதை விட சொந்தமாக தொழிலோ அப்படி இல்லைன்னா சொந்தமா ஏதாச்சும் நிறுவனமோ தொடங்க வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அந்த ஒரு முதலாளித்துவம் அப்படிங்கிறது இவர்கள்ட்ட அதிகமா இருக்கும். மேலும் அது சார்ந்து இவருடைய சிந்தனை அப்படிங்கிறது போகும். மேலும் எந்த துறையில இருந்தாலும் கொஞ்சம் அதிகாரமிக்க துறையில இருக்க வேண்டும் அப்படின்னு விரும்பக்கூடியவர்களா இருப்பாங்க. இதெல்லாம் அந்த மூன்றாம் பாதத்துல பிறந்தக்கூடிய ஒரு சிறப்பு தன்மையா இருக்கு. அடுத்ததாக ரேவதி நட்சத்திரத்தின் நான்காம் பாதத்தில் பிறந்தக்கூடிய சிறப்பு தன்மைகள்லாம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளுடைய நட்சத்திராதிபதி புதன் பகவான், ராசிதிபதி குரு பகவான், நவாம்சாதிபதியும் குரு பகவான். ஆகவே புதன் பிளஸ் குரு பிளஸ் குரு இவங்களும் இந்த ஒன்றாம் பாதத்துல உள்ள காம்போ மாதிரி தான் இவங்களும் வருவாங்க. ஆனா வந்துட்டு இந்த ஒன்றாம் பாதத்தை காட்டிலும் இந்த நான்காம் பாதத்துல பிறந்தவர்கள் ரொம்ப வேறுபட்டவர்களா இருப்பாங்க. அதாவது ஒன்றாம் பாதத்தை தனுசு குரு அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த நான்காம் பாதத்தை மீன குருன்னு சொல்லுவாங்க. ஆகவே இந்த நான்காம் பாதத்துல பிறந்தவர்கள் சற்று தனித்துவமானவர்களா இருப்பாங்க. குறிப்பா தெய்வ நம்பிக்கைகளை ஆழ்ந்த பற்று உடையவர்களா இருப்பாங்க. ஆரவாரம் இல்லாத ஒரு அமைதியான வாழ்க்கையை விரும்பக்கூடியவர்களா இருப்பாங்க. ஏழ்மையான சூழ்நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு முடிந்த வரைக்கும் இவர்களால முடிந்த சேவைகளை செய்வாங்க. எதிர்ப்புகளை கண்டு ஒருபோதும் அஞ்ச மாட்டாங்க. எது நடந்தாலுமே நல்லதுக்கு தான் அப்படிங்கிற ஒரு நிம்மதியான ஒரு அமைதியான ஒரு மனநிலை படைத்தவர்களா இருப்பாங்க. மனித நேயமிக்கவர்களா இருப்பாங்க. பெற்றோர், திருமணத்திற்கு பிறகு வாழ்க்கை துணை, பிள்ளைகள் இவங்க எல்லாருமேலையும் பாசமுடையவர்களா இருப்பாங்க. குடும்பத்தை கட்டி காக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் படைத்தவர்களா இருப்பாங்க. மேலும் இந்த ஆட்சி அதிகாரம், பெரிய பெரிய பொறுப்புகள்ல இருக்கக்கூடியவர்களுடைய நட்பும் அவர்களுடைய ஆசீர்வாதமும் இவர்களுக்கு அதிகமாக கிடைக்கும். ஆன்மீக பெரியவர்களுடைய அறிமுகம் அப்படிங்கிறது இவர்கள்ட்ட அதிகமா இருக்கும். மேலும் இந்த கோவில் திருப்பணிகள்ல இவர்களை ஈடுபடுத்திக் கொள்ளக்கூடியவர்களா இருப்பாங்க. இவருடைய வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப ஜீரோல இருந்து ஸ்டார்ட் ஆகிறது வாய்ப்புகள் இருக்கு. இவர்கள் வாழ்க்கையுடைய ஆரம்ப கட்டம் அப்படிங்கிறது வறுமையாக தொடங்கினாலுமே வாழ்க்கையுடைய பிற்பகுதியில சிறப்பான அந்தஸ்தை அடையக்கூடியவர்களா இருப்பாங்க. கடினமான முயற்சியாலையும் தெய்வ நம்பிக்கையாலையும் பெரிய அளவிலான மாற்றத்தையும் மன அமைதியும் பெற்று நிம்மதியாக வாழக்கூடியவர்களா இருப்பாங்க. இதெல்லாம் அந்த ரேவதி நட்சத்திரத்தின் நான்காம் பாதத்தில் பிறந்தக்கூடிய சிறப்பு அம்சங்களா இருக்கு. இது வரைக்கும் இந்த பாத வாரியான சிறப்பு பலன்களை ரொம்ப டீட்டெயிலா பார்த்தோம்.
அடுத்தாக இந்த ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் எந்த தெய்வத்தை வழிபட்டு வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. எந்த தெய்வத்தை வழிபட்டு வந்தாக்கா மன நிறைவும் மன அமைதியும் குழப்பம் இல்லாத தெளிவான ஒரு மனநிலையும் மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை அனுபவிக்கக்கூடிய ஒரு உற்சாகமான மனநிலையும் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது பொதுவாகவே இந்த ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் மகாவிஷ்ணுவை வழிபட்டு வர்றது ரொம்ப விசேஷம். மேலும் தட்சிணாமூர்த்தி வழிபாடும் ரொம்ப விசேஷம். ஆகவே உங்க வீட்டுக்கு பக்கத்திலேயோ அப்படின்னா உங்களுடைய ஊருக்கு பக்கத்திலேயோ இருக்கக்கூடிய மகாவிஷ்ணு கோவிலுக்கோ தட்சிணாமூர்த்தி ஆலயங்களுக்கோ சென்று வருது ரொம்ப ரொம்ப சிறப்பு. பொதுவா தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது நம்முடைய மன ஆரோக்கியத்தை தக்க வச்சு கொள்றதுக்கான ஒரு வழிமுறைகள் தான். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நிறைய டெக்னிக்ஸ் வந்துட்டு நிறைய வழிமுறைகள்லாம் வந்துட்டு, ஆனா நம்முடைய முன்னோர்கள் காலங்காலமா நமக்கு போதித்த ஒரு முறை, நம்முடைய மன ஆரோக்கியத்தை தக்க வச்சு கொள்றதுக்காக நம்முடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்த ஒரு முறைனாக்கா அது தெய்வ வழிபாடு. அது பிராக்டிகலாகவும் நிறைய பேருக்கு ஒர்க் ஆகுது. ஆகவே பெரும்பாலானவங்க இந்த ஒரு டெக்னிக்கை தான் யூஸ் பண்றாங்க. ஆகவே இந்த தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது நம்முடைய மன நிறைவை அதிகப்படுத்திக் கொள்றதுக்கான ஒரு முறை தான். நீங்க ஏதோ ஒரு கஷ்டத்திலேயோ கவலையிலேயோ குழப்பத்திலேயோ தெளிவில்லாத ஒரு மனநிலையிலையோ ஒரு தெளிவான முடிவு எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கலாம். சோ அந்த நேரத்துல தெய்வ வழிபாடு பண்ணும்போது நம்முடைய சிந்தனைகளை மாற்றி அமைக்கிறோம். அந்த பிரச்சனையிலிருந்து நம்ம வெளில வந்து நம்மளுடைய சிந்தனைகளை ஒருமுகப்படுத்தும் போது மனம் அப்படிங்கிறது அமைதி அடைய ஆரம்பிக்குது. அந்த பிரச்சனையை பத்தி நம்ம யோசிக்காம கொஞ்ச நேரத்துக்கு இருப்போம். மேலும் மனம் அமைதி அடைந்த பிறகு புது சிந்தனைகள் உருவாக ஆரம்பிக்கும். அந்த புது சிந்தனைகள் நமக்கு பழைய பிரச்சனைக்கும் ஒரு சொல்யூஷனை கொடுத்துரும். அடுத்து நம்ம வாழ்க்கையில என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தெளிவையும் கொடுத்துரும். ஆகவே நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கும் சரி, வாழ்க்கையில முன்னேறதுக்கும் சரி, நம்முடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த அனைத்திற்குமே சரி, எல்லாத்துக்குமே ஆணி வேறு நம்முடைய மன ஆரோக்கியம் மட்டும்தான். ஆகவேதான் நம்முடைய டெய்லி ரொட்டீன்ல காலையிலையும் மாலையிலையும் தெய்வ வழிபாடு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கணும்னு நம்முடைய முன்னோர்கள் வடிவமைச்சு வச்சிருக்காங்க. ஆகவே தெய்வ வழிபாடு பண்ணும்போது மனதை அமைதிப்படுத்தினாக்கா புது சிந்தனைகள் தோன்றும். புது சிந்தனைகள் தோன்றும் போது நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான சிந்தனையும் நம்முடைய எதிர்காலம் பற்றிய ஒரு தெளிவும் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். இது எல்லாத்தை விடையும் ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்க எந்த டெக்னிக்கை வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க, ஆனா அந்த விஷயத்தை முழுமையா நம்பணும். தெய்வ வழிபாடு பண்றீங்கன்னா தெய்வ வழிபாட்டை முழுமையா நம்பணும். வேற ஏதாச்சும் நீங்க டெக்னிக் யூஸ் பண்றீங்கன்னா அந்த டெக்னிக்கை முழுமையா நம்பணும். இதெல்லாம் செஞ்சா இது கிடைக்குமாப்பா, இது செஞ்சா என் பிரச்சனை தீந்துருமாப்பா அப்படின்னு சந்தேகத்தோட பண்ணீங்கன்னா நிச்சயமாக அதுக்கு ஒரு தீர்வும் கிடைக்காது. மேல் மேலும் நமக்கு வேற ஏதாச்சும் பிரச்சனை வந்துகிட்டே தான் இருக்கும். ஆகவே முழு நம்பிக்கையோட இதை பண்ணா எனக்கு இந்த பிரச்சனை தீர்ந்துரும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையோட பண்ணும்போது நமக்கு நல்ல ரிசல்ட் ரொம்ப பாசிட்டிவா கிடைக்குது அப்படிங்கிறது தான் ஒரு யதார்த்தமான ஒரு உண்மை. ஆகவே முழு நம்பிக்கையோட தெய்வ வழிபாடு பண்ணுங்க. அப்படி இல்லைனாக்கா இப்ப இருக்கிற அறிவியல் சயின்டிபிக்கா என்ன சொல்லுதோ அது சார்ந்த விஷயங்களை செய்யுங்க. ஆனா முழு நம்பிக்கையோட செய்யுங்க, நல்ல ரிசல்ட் அப்படிங்கிறது கிடைக்கும். அடுத்ததாக எந்த ஆலயங்களுக்கு சென்று வர்றது சிறப்பு? ரேவதி நட்சத்திரத்தை பிறந்தவர்கள் வருடத்துல ஒரு முறையாச்சும் எந்த ஆலயங்களுக்கு சென்று வரலாம் அப்படின்னு பார்க்கும்போது ஸ்ரீரங்கம் போயிட்டு வர்றது ரொம்ப சிறப்பு. மேலும் திருப்பட்டூர் போயிட்டு வரலாம், அதுவுமே ஒரு சிறப்பான பலன்களை கொடுக்கும். இது எல்லாத்தையும் விட ரொம்ப முக்கியமான விஷயம் உங்களுடைய குலதெய்வ வழிபாடு. வருஷத்துக்கு ஒரு முறையாச்சும் போயிட்டு உங்களுடைய குலதெய்வத்தை வழிபட்டு வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா உங்களுடைய முன்னோர்கள் காலங்காலமா காலடி தடத்தை பதித்த ஒரு இடம் அது. அந்த இடத்துக்கு நீங்க போயிட்டு வரும்போது உங்களை அறியாமலே ஒரு எனர்ஜி அப்படிங்கிறது அப்படியே உங்களுக்குள்ள அப்படியே ஃப்ளோ ஆக ஆரம்பிக்கும். ஆகவே வருஷத்துக்கு ஒரு முறை உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டை வழிபடுறது சிறப்பு. அந்த ஆலயத்துக்கு போயிட்டு வந்துடணும். உங்களுடைய முன்னோர்கள் காலடி தடம் பதித்த அந்த இடத்துல நீங்களும் போயிட்டு காலடி தடத்தை பதித்துட்டு வரணும். இதன் மூலமாக வார்த்தைகளால் அடக்க முடியாத ஏதோ ஒரு எனர்ஜி நம்மளை பற்றி கொள்ளுது. அது நமக்கு முழு நம்பிக்கையையும் முழு ஒரு தெளிவையும் கொடுக்குது. மேலும் நம்முடைய முன்னோருடைய ஆசீர்வாதத்தையும் அது கொடுக்குது. அவை உங்களுடைய குலதெய்வம் எதுன்னு தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு குலதெய்வ வழிபாடு வருஷத்துக்கு ஒரு வாட்டி வச்சுக்கோங்க போதும். அடிக்கடி பண்ணணும்லாம் அவசியம் இல்லை. வருஷத்துக்கு ஒரு வாட்டி போயிட்டு, வருஷத்துக்கு ஒரு முறை போயிட்டு உங்களுக்கு டைம் இருக்கும்போது போயிட்டு தெய்வ வழிபாடு பண்ணிட்டு வர்றது ஒரு தெளிவை நமக்கு கொடுக்கும். ஏன்னா நம்முடைய வெற்றிக்கும் நம்முடைய வளர்ச்சிக்கும் ஆணிவேரே நம்முடைய மன ஆரோக்கியம் மட்டும்தான். மன ஆரோக்கியத்தை தக்க வச்சுக்கிறதுக்கு நம்ம எந்த எல்லைக்கும் போகலாம். ஏன்னா உங்களுடைய மன ஆரோக்கியம் தெளிவாக இருந்தால்தான் உடல் ஆரோக்கியம் தெளிவா இருக்கும். உடல் ஆரோக்கியம் தெளிவா இருந்தாதான் நீங்க செய்யக்கூடிய செயல்பாடுகள் ஆரோக்கியம் நிறைந்ததா இருக்கும். உங்களுடைய செயல்பாடுகள் ஆரோக்கியம் நிறைந்ததா இருந்தாதான் நீங்க இறங்குற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு வெற்றி அப்படிங்கிற ஒரு விஷயம் கிடைக்கும். ஆகவே இந்த ஒரு புரிதலோட ஆன்மீகமா இருந்தாலும் சரி, சயின்ஸா இருந்தாலும் சரி, அதை கரெக்டா யூஸ் பண்ணி உங்களுடைய வாழ்க்கையை வலிமை அடைய வைக்கிறதுக்கும் உங்க வாழ்க்கையை செழுமை அடைய வைக்கிறதுக்கும் பயன்படுத்திக் கொள்ளுங்க. ஓவரால் அந்த பதிவுல ரேவதி நட்சத்திரத்துடைய சிறப்பு பொது பலன்களை பார்த்தோம். மேலும் பாதவாரியான சிறப்பு பலன்களை பார்த்தோம். எந்த தெய்வத்தை வழிபடுறது சிறப்பு, எந்த ஆலயங்களுக்கு சென்று வர்றது சிறப்பு அப்படிங்கிற ஒரு கிளாரிட்டியான ஒரு பதிவை நான் கொடுத்திருக்கேன். நிச்சயமா இது உங்களுக்கு பயனுள்ளதா அமைந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த பதிவுல சொல்லப்பட்டிருக்க விஷயங்கள் உங்க லைஃபோட எவ்வளவு பர்சன்டேஜ் கம்பேர் ஆகுது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மேலும் இந்த நட்சத்திரம் சார்ந்த வகையில வேற என்னென்னலாம் நீங்க எதிர்பார்க்கறீங்களோ அதையுமே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நாங்க அது சார்ந்த விஷயங்களையும் ரிசர்ச் பண்ணி நிச்சயமா உங்களுக்கு வீடியோவா ரிலீஸ் பண்றோம். இதோட நம்மளுடைய சேனல்ல ராசி, லக்னம், மேலும் பிறந்த தேதிகளுக்கான சிறப்பு பொது பலன்கள் ரொம்ப டீடெயிலா ரிலீஸ் பண்ணிருக்கோம். எப்படியா இருந்தாலுமே இந்த நட்சத்திர பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு 50% புரிஞ்சு வந்தாலே அது பெரிய விஷயம் தான். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 60 இல்ல 70 அந்த லெவலுக்கு போகலாம். மிச்சம் இருக்கிற அந்த கேப் நீங்க எதுல போய் ஃபில் பண்ணிக்கணும்னாக்கா உங்களுடைய ராசி மற்றும் உங்களுடைய லக்னம். ஆகவே உங்களுடைய ராசி மற்றும் உங்களுடைய லக்னம் இந்த ரெண்டு பதிவுகளையாச்சும் நீங்க மேக்ஸிமம் செக் பண்ணி பாருங்க. ஏன்னா அதுலயுமே உங்களுக்கு ஒரு தெளிவான கிளாரிட்டி கிடைக்கும். அதுலயுமே வந்துட்டு உங்களுடைய குணாதிசயங்கள் சார்ந்த விஷயங்கள், உங்களுடைய வாழ்க்கை முறை சார்ந்த விஷயங்கள்லாம் ரொம்ப டீடெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கோம். மிச்சம் இருக்கிற விஷயங்கள் நட்சத்திர பலன்கள்ல போக மிச்சம் இருக்கிற விஷயங்கள் அதுல உங்களுக்கு கவர் ஆகும். ஆகவே அந்த பதிவுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். உங்க டைம் இருக்கும்போது அதையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. நிச்சயமா 100% ஒரு புரிதல் அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படும். இது மட்டும் இல்லாம நம்முடைய சேனல்ல கோச்சார பலன்கள் ரொம்ப டீடெயிலா பிரசன்ட் பண்ணிட்டு வரோம். அதாவது மாத பலன்கள், வருட பலன்கள், guru peyarchi பலன்கள், sani peyarchi பலன்கள், ராகுகேது பெயர்ச்சி பலன்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காம்போல கோச்சார பலன்கள் ரொம்ப டீடெயிலா பிரசன்ட் பண்ணி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வரோம். அந்த வீடியோல நம்முடைய சேனல் அவைலபிளா இருக்கு. உங்க டைம் இருக்கும்போது அதையுமே ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. ஏதோ ஒரு வகையில இந்த பதிவுகள் மூலமா உங்களுக்கு குறைந்தபட்ச புரிதலாச்சும் ஏற்படும் அப்படின்னு நான் நம்புறேன். மேலும் இந்த பதிவுல சொல்லப்பட்டிருக்க விஷயங்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. இது இன்னும் நிறைய பேருக்கு கொண்டு சேர்க்கப்படும். ஏன்னா நிறைய பேர் பயனடைவாங்க. இது போல இன்ஃபர்மேட்டிவான விஷயங்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிபிகேஷன்ஸ்லாம் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். And finally very limited time, so be cool, stay happy, stay healthy.